வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம் உணவுகளை சேர்த்துக்கொள்ளக்கூடிய கம்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கம்பில் கலோரிகள், கார்போஹைட்ரேட்டுகள், நார்சத்து, புரதம், கொழுப்பு, கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின்கள் இந்த மாதிரி நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான சத்துக்கள் வளமான அளவில் நிறைந்திருக்கு மக்களே. நம்ம அரிசி, கோதுமை உள்ளிட்ட உணவுப் பொருட்களை அன்றாடம் உணவுகளை சேர்த்துக்கிறோம். அதற்கு பதிலாக வந்து பார்த்தோம்னா கோடை காலங்களில் நமக்கு சீசனலாக கிடைக்கக்கூடிய இந்த கம்பையும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கம்பு நமக்கு என்னென்ன அதிசய மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கம்பு நம்மளுடைய உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது. கம்பு பல அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவாகும். இதை தொடர்ந்து நம்ம காலையில் கம்பங்கூழ் மாதிரியோ அல்லது கம்பங்களியாகவோ நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வந்து தங்குவதை தடுத்து, அதாவது முன்னாடியே அந்த உணவுகள் வந்து கெட்ட கொழுப்புகள் நமக்கு படியாகலும் படியாமலும் தடுத்து நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் கரைத்து வெளியேற்றி தசைகளுக்கு நல்ல இறுக்கத்தை தந்து உடல் பலத்தை பெருக்கக்கூடியது. அதே சமயம் நம்மளுடைய எலும்புகளையுமே இது ஆரோக்கியமாக வைத்து உடலை ஒட்டுமொத்தமாக நமக்கு பலமாக வைக்கக்கூடியது. இதனால் தசைகள் தொடர்பான தசை பிடிப்பு, தசைகளில் அழற்சி ஏற்படுவது, தசைகளில் வீக்கம் ஏற்படுவது, தசைகள் தளர்ந்து விடுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. இறுக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சரி பண்ணப்பட்டு தசை வலி, தசை பிடிப்புலாம் சரியாயிடும். எலும்பு சார்ந்த பிரச்சனைகளான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய அதாவது நம்மளுடைய உடல் வந்து பலவீனமாகக்கூடிய வயசில் கூட பலமாக இருக்கிறதுக்கு கம்பெல்லாம் நம்மளுடைய உணவுகளை அடிக்கடி சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்ம வந்து பேலன்ஸ் தடுமாறாமல் ஸ்ட்ரென்த்தாக நம்ம இருக்கலாம். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கம்பு எடுத்துக்கலாம். நீரிழிவு நோய் தாக்கம் கொண்டவர்கள் சர்க்கரை சத்துக்கள் அதிகம் இருக்கக்கூடிய அரிசி போன்றவைகளை சாப்பிடக்கூடாது. அதாவது கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்காம அதற்கு பதிலாக நார் சத்து மற்றும் சில ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ அரிசி உணவுக்கு மாற்றாக பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கோதுமை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கோதுமையும் எடுத்துக்கலாம். இன்னும் சிறு தானிய வகைகளில் ஒன்றான கம்மங்கூழ், கம்மங்களி, கம்மம் தோசை இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு இது சிறந்தது. உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் உங்களுக்கு மீட்டு கொடுத்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான் இந்த கம்பு. ஸோ இப்போ வந்து நம்ம கிளைசமிக் குறியீடு குறைந்த உணவுகளை தான் நம்ம வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து எடுத்துக்கணும். ஏன்னா அதில் தான் கார்போஹைட்ரேட் இருக்காது, நார் சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கிறதால அது நம்மளுடைய ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகாமல் விட அதிகம் அதிகமாக்காது. ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நம்மளை அந்த சுகர் பிரச்சனை விடுபட வச்சிடும். ஸோ அப்படி தான் நீங்கள் கம்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு முழுமையான அளவில் வந்துடும். உடனே நீங்கள் சுகர் ப்ராப்ளத்தில் நீங்கள் விடுபட்டலாம். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே கம்பை வந்து அன்றாடம் உணவுகளை சேர்த்துக்கொள்ள பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு கம்பு எடுத்துக்கலாம். இப்போ சிறுதானியமான கம்பில் பல நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய பல அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு, வேதிப்பொருட்கள், விட்டமின்கள் நிறைந்திருக்கு. இந்த கம்பை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறன் மேம்பட்டு பல நோய்களிலிருந்து நம்ம விடுபட விடலாம். பல பல நோய்கள் நமக்கு வந்து ஏற்படாது. நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பொதுவான பிரச்சனைகள் நம்ம கம்பு சாப்பிடும்போது உடனே நமக்கு சரியாயிடும். மீண்டும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. நமக்கு சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள் எதுவுமே நமக்கு அட்டாக் ஆகாது. அந்தளவுக்கு நம்மளுடைய உடலை வந்து இம்யூன் பவர் வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டம், அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நம்ம வலுவாக வைத்துக் கொள்வதால் எந்த விதமான நோயுமே நமக்கு அட்டாக் பண்ணாமல் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அதுக்கான அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை பெறுவதற்கு தொடர்ந்து நம்ம கம்பை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதனால் நமக்கு ரத்த வெள்ளை அணுக்களுடைய லெவல்லாம் கரெக்டான லெவலில் இருந்து இம்யூன் பவர் வந்து நமக்கு கிடைக்கும். செரிமானம் மேம்படுவதற்கு நார்சத்து வளமான அளவில் நிறைந்தது தான் கம்பு. ஸோ இப்போ நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் அனைத்துமே எளிதில் செரிமானம் அடைய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் உணவுகள் வந்து செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். கம்புல நார்சத்து அதிகம் இருக்கிறதால இது வயிற்றில் செரிமான கோளாறுகள் மற்றும் புண்கள் கொண்டவர்கள்லாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது ஸோ அவங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்து சரியாயிடும். இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அதில் வந்து நார்சத்து நிறைந்திருக்கிறதால உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். எந்த விதமான செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. அதாவது உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய குமட்டல், வாந்தி, மயக்கம், பித்தம், அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல் இது எதுவுமே இருக்காது. உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் கழிவுகள் வெளியேறும் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் இது மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. செரிமான மண்டலம் ஒட்டுமொத்தமாக வலுப்பெறுவதற்கு வளமான அளவில் நார்சத்து தேவை. அந்த நார்சத்து சிறுதானிய வகையான கம்பில் இருக்கிறதால இது நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது சரியான அந்த செரிமான அமைப்பை வந்து நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும் அப்படின்னா கம்பு எடுத்துக்கலாம். பசி அதிகம் எடுப்பவர்கள் வந்து அடிக்கடி எதையாவது எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதனால் நொறுக்கு தீனிகள், நான்வெஜ் ஃபுட்ஸு இதெல்லாமே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு அவங்களுடைய உடல் எடையை இன்னும் இன்னும் அதிகப்படுத்திக்குவாங்க. கட்டுக்கடங்காத அளவுக்கு அவங்களுடைய உடல் எடையை வந்து ஏற ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா பசியை நம்ம வந்து எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உடல் எடையை குறைக்கலாம். அதுக்காக நம்ம பட்னி கிடைக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. கம்பு போன்ற சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது பசி நமக்கு முறையான அளவில் கட்டுப்படுத்தப்படும். இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அந்த ஆற்றலையும் வந்து கொடுத்துரும். அதே போல் நம்மளோட பசியையும் கண்ட்ரோல் பண்ணிடும். தேவையில்லாத உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து அதிகப்படியான உடல் எடையை குறைக்கிறது இந்த மாதிரி முறைகளை கம்பு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக அந்த தொப்பை போன்ற அமைப்பை கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு கம்பு அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குடல் புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு கம்பு எடுத்துக்கலாம். இன்றைய காலங்களில் மனிதர்களுக்கு பல்வேறு விதமான புற்றுநோய்கள் வருது. அதில் ஒரு டைப் தான் வந்து பார்த்தோம்னா குடல் புற்றுநோய். கம்பு உணவுகளை தினந்தோறும் ஒரு முறையாவது உட்கொள்பவர்களுக்கு குடல் புற்றுநோய் ஏற்படுவது தடுக்கப்படுவதாக மருத்துவ ஆய்வுகள் குறிப்பிடப்படுகிறது. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விளை எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களும் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் செல் பரவலை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் வந்து கம்புக்கு இருக்குது. இது ஒரு விதமான நோய் எதிர்ப்பு தடுப்பு ஆற்றல் தான். ஸோ இப்போ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் எப்படி கம்பு தடுக்குதோ அதே போல் புற்றுநோய் செல்கள் வந்து பரவாமல் நமக்கு தடுக்கிறதால குடல் புற்றுநோய் மட்டும் கிடையாது, which type of cancers, அதாவது எந்த டைப் ஆஃப் கேன்சராக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா க்யூர் பண்ணுறதுக்கு கம்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் குடல் புற்றுநோய் முக்கியமாக வந்து சரியாகிறதுக்கெல்லாம் கம்பு வந்து அன்றாடம் அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே நம்ம எடுத்துக்கலாம். இளமை தோற்றத்தோடு நம்ம எப்போதுமே இருக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து கம்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கம்பு அதிகம் உட்கொள்பவர்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய செல்களினுடைய தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த செல்கள்லாம் நமக்கு வந்து வெளியேற்றப்படும். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா அதனால் தோலில் வந்து சுருக்கம் ஏற்பட தடுக்கப்பட்டு தோல் பளபளப்பு, இளமை தோற்றம் வந்து நமக்கு கிடைக்கும். முதுமை அடைவதை நம்ம தாமதப்படுத்திக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தங்களில் எந்த விதமான கிருமிகளும் இல்லாததால் ரத்த ஓட்டம் நமக்கு சீராக இருக்கும்போது தோள்களில் சுருக்கம் ஏற்படாது. போதுமான அளவுக்கு நீரேற்றம் நம்மளுடைய சருமத்தில் இருக்க ஆரம்பிக்கும். கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்படும் போது அங்கே ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருந்துச்சு, ரத்தத்தில் கிருமிகள் இல்லை அப்படின்னா சருமம் நமக்கு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே நமக்கு இருக்காது. அந்த தூ தோல் வந்து சுருங்கிய தோற்றம், வயதான ஒரு தோற்றம், இது எதுவுமே இருக்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டான இளமையான ஒரு புத்துணர்ச்சியான சருமம் நமக்கு கிடைக்கும். ஸோ நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளோட சருமத்தை வந்து நம்ம பளபளப்பாக மாற்றிக்கொள்ளலாம். பளபளப்பு அப்படின்னும் போது வந்து கருப்பாக இருக்கக்கூடிய நிறம் வந்து மாநிறமாக மாறும் அப்படின்றது வந்து அர்த்தம் கிடையாது. உங்களுடைய முகம் வந்து பொலிவு பெறும். எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்குமே நீங்கள் போக மாட்டீங்க. அந்த முதுமையை தள்ளி போடக்கூடிய ஆற்றல் கம்பு உங்களுக்கு கொடுக்கும். ரத்த கொதிப்பு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கம்பு எடுத்துக்கலாம். கம்பு ரத்தத்தில் இறுக்கத்தன்மையை தளர்த்தி பிராணவாயு கிரகிப்பை அதிகப்படுத்துறதால உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹை பிபின்னு சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை முன்னாடியே தடுத்துரும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். இதனால் உங்களுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கிறதுல நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் உங்களுக்கு தென்படாது. நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். இதனால் ரத்த கொதிப்பு பிரச்சனை உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். ஸோ அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை நம்ம தளர்த்தும் போது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான லெவலில் கிடைக்கும். ரத்த ஓட்டமும் முறையான அளவில் பாயும் போது சீராக சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். நம்மளுடைய உடலில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அதுக்காக தான் ரத்த கொதிப்பு சரி பண்ணிக்கிறதுக்கு கம்பு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ சிறுதான வகை சிறுதானிய வகையான இந்த கம்பு எல்லாம் எந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகள் நிறைந்திருக்கு அப்படின்றத நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. அதனால் தொடர்ந்து கம்பு கிடைக்கக்கூடிய சீசனில் அதை அளவோடு எடுத்துக்கொண்டு வளமான நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.